ஹாய் ஹலோ சிஸ்டர்மஸ் எல்லாருக்கும் வணக்கம். என்னடா தலை ஹெட்டிங்கே ஒரு மாதிரி போட்டிருக்காங்கன்னு நினைக்காதீங்க. ஏன்னா வந்து எதுவுமே செய்யலை, ஆனால் எல்லோரும் நிறையா வீடியோ போட்டிருக்காங்க. கண்டிப்பாக ஏர்னிங்ஸ்க்காக தான் போட்டிருப்பாங்க பாதி பேர். நானுமே எனக்கு ஏர்னிங்ஸ்க்காக ஒரு போடுறேன். ஆனால் இருந்தாலும் வந்து என்னோடய மனசில் வந்து ஒரு சில எண்ணங்கள் எழுந்தது வந்து கரெக்டாக நான் வந்து அதை வந்து எனக்கு சொல்லணும்னு தோணுது, அதனால் நான் சொல்கிறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ மைவி3யை பற்றி நான் சொல்கிறதா இருந்தால் நாளைக்கே கூட பணம் வந்துடும், நாளைக்கே கூட எம்டி சார் வந்துடுவார், நாளைக்கே கூட பேசிடுவார் அப்படின்னு கூட சொல்லலாம். அது வந்து ஏர்னிங்ஸ் பண்ணுறேன். ஏன்னா எனக்குமே பணத்தை போட்டு கைக்கு வராதனால எனக்குமே ரொம்ப கஷ்டம் தான் இருக்குது. அந்த கஷ்டத்துலேருந்து திருப்பி நம்மளால் மீண்டு வரதே கொஞ்சம் கடுசாக இருக்குது. அப்படி இருக்கப்ப நான் மறுபடியும் நானே என்னை ஏமாற்றிக்க விரும்பலை. பத்தாக்குறைக்கு யாரையும் ரெண்டு பேர்கிட்ட சொல்லி ஏமாற்ற விரும்பலை. பணம் எப்போ வருமோ அது வரும் கண்டிப்பான்ற நம்பிக்கை மட்டும் எனக்கு இருக்குது. அதே மாதிரி எல்லாத்துக்கும் இருக்கும். ஆனால் நம்ம வந்து என்ன சொல்கிறது, ஒரு பொய்யான நம்பிக்கை வந்து கொடுக்க முடியாது இப்போதைக்கு. உடனே வந்து அதாவது பொய்யான நம்பிக்கைன்றது இப்போயே வந்துடும், நாளைக்கே வந்துடும், இந்த மாதம் வந்துடும், இந்த வாரத்தில் வந்துடும் அப்படின்ற நம்பிக்கை வந்து அடுத்த மாதத்துல வரும் அப்படின்ற நம்பிக்கை வந்து என்னால் கொடுக்க முடியாது. ஏன்னா நானுமே அந்த இதில் பணத்தை போட்டிருக்கேன். அப்படின்றப்ப எனக்கு தெரியாதப்ப நான் அதை பற்றி சொல்கிறதுல வேஸ்ட்டு, தப்பும் கூட. நானும் வந்து வீடியோ நிறைய பார்ப்பேன், மைவி3யை பற்றி ஏதாவது உண்மையான ரியல் நியூஸ் கிடச்சிராதா அப்படின்னு. முக்கியமாக எம்டி சார் வீடியோ எம்டி ஃபார்மில் போய் ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்ப்பேன், ஏதாவது நியூஸ் கிடச்சிருக்குமா, ஏதாவது போட்டிருப்பாரா அப்படின்றத பார்ப்பேன். எதுவுமே போட்டிருக்க மாட்டாங்க. ஆப்பே ஓப்பன் பண்ணி பார்ப்பேன் அடிக்கடி போய், யாரெல்லாம் ஆப்பு வச்சுருக்கீங்க ஓப்பன் பண்ணி பார்க்குறீங்கன்னு தெரியல, நானும் ஓப்பன் பண்ணி பார்ப்பேன். அடிக்கடி ஓப்பன் ஆகாது. ஸோ ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும். ஸோ ஏதோ ஒரு டக்குன்னு நம்மளுக்கு ஒரு நியூஸ் கிடச்சிராதா அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் வர நியூஸ்லாம் பார்த்தோம்னா முக்கியமான அப்டேட்டு, ரெண்டு நியூஸு, ஒரு குட் நியூஸ் இருக்குது, எம்டி சார் பற்றி ஒரு தகவல் இருக்குது, அப்படி நிறைய விதமான போஸ்ட்டு போடுறாங்களே தவிர அந்த வரும் ஆனால் வராது அப்படின்ற கணக்கில் தான் பேசுகிறாங்க. ஆனால் ஒரு சிலருக்கு வந்து இது வந்து மனசு ஆறுதலுக்காகவாது பேசுகிறாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கும். அது வந்து சீக்கிரம் நடந்துட்டால் இன்னும் ரொம்ப சந்தோஷம் அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு ஒரு சிலர் போகிறாங்க. ஒரு சிலர் வந்து ஒரு சிலர் பேசுகிற பார்த்து டென்ஷன் ஆகி கமெண்ட்லேயே திட்டி திட்டி தீர்த்துடுறாங்க. உண்மையிலேயும் ஏன்னா அவங்களுக்கு வந்து அவ்வளோ ஒரு வேதனை, அவ்வளோ ஒரு ஆதங்கம், நம்மளால் நம்ம போட்ட காசை வர எடுக்க முடியல அப்படின்றத அவங்களையும் நம்ம குறை சொல்லக்கூடாது. ஏன்னா பணம் வந்து போட்டவங்க இல்லையா அவங்க. அதே மாதிரி நம்ம எம்டி சார் சுச்சுவேஷன்லேயும் யோசிக்கிறாங்க எல்லாருமே நிறைய பேர். அவர் எந்த நிலமையில இருக்கார், என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு, எப்படி என்ன ஏதோ சுச்சுவேஷனில் தான் இப்படி கம்பெனி ரன் ஆக மாட்டேங்குது அப்படின்ட்டு. அதை பற்றிலாம் எம்டி சார் வந்து பேசலை, ஆப்பும் ரன் ஆகலை. ஆனால் வந்து அமௌண்ட்டை பற்றி பேசிடுறாங்க, எப்போ வரும் எப்படி வரும் அப்படின்றத. அதாவது நம்ம மனசில் வந்து ஒரு எண்ணங்கள் சீக்கிரம் பணம் வந்துடும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை வளர்க்குறாங்க. அது வந்து ஒரு விதமான நம்பிக்கையும் கூட, ஒரு விதமான அந்த சமயத்தில் வந்து ஒரு ஏக்கத்தையும் கொண்டு வருது, வந்துடாதா அப்படின்ற மாதிரி. அப்புறம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஆப் ரன் ஆனால் ரொம்ப சந்தோஷம். மொதல் ரன் ஆகட்டும். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து நான் சொன்ன மாதிரி எம்டி சார் வந்து ஒரு வீடியோ போட்டு பேசிட்டாருன்னா எல்லாருமே மன திருப்தியோடு இருப்பாங்க. அது எப்போ நடக்கும் எப்படி நடக்கும்னா எனக்கும் இது இப்போ வரைக்கும் தெரியலை. நானுமே அதுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நிறையா வந்து பட்டாச்சு, இன்னும் பட்டுக்கிட்டு தான் இருக்கேன். கண்டிப்பாக அந்த பேமெண்ட்டு மட்டும் கிடச்சுன்னா நம்ம கொஞ்சம் ஏதோ லைஃப்பில் வந்து முன்னேற்றம் கிடைக்கும். அதுக்காக தான் எல்லாருமே ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வந்து நல்லதே நடக்கும்னு நினப்போம் எல்லாருமேவும். ஏன்னா அப்டேட் போடுறவங்க வந்து கொஞ்சம் கன்ஃபார்மானதாக போட்டிங்கன்னா நம்பிக்கையாக இருப்பாங்க. இல்லை நம்பிக்கை ஊட்டுற விதமாக பேசுங்க, அந்த மாதிரி சொன்னீங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்கும். ஏன்னா அங்கே என்ன சுச்சுவேஷன் நடக்குது அப்படின்றது நம்ம யாருக்குமே தெரியாது. தெரிஞ்சவங்க யாராவது இருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஒரு சிலர் என்ன நடக்குன்னு தெரியாமலே நியூஸை ஷேர் பண்ணுறாங்க. அவங்களா ஒரு நியூஸ் அடிச்சு விட்றாங்கன்னு மட்டும் தெரியுது. ஒரு சிலர் பேசுகிறத பார்த்தாலே நம்மளுக்கே தெரியும். அதில் தான் இரிட்டேட் ஆகி நம்ம கமெண்ட் போடுறது அவங்களா போடுறாங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா செய்வாங்க, ஆனால் எப்போ செய்வாங்க அப்படின்றது தெரியாதுன்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் எனக்குமே வந்து ஒரு சில எண்ணங்கள் இருக்குது மனசு. ஏன்னா என்னோடய காசு வந்து நான் என்ன மனநிலைமையில இருக்கோம் அப்படின்றது தான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். இது இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றத, இவ்வளோ சீக்கிரம் நடந்துட்டால் மனசு எல்லார் மனசும் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும் அப்படின்றத என்னோடய மனநிலைமையிலேருந்து நான் சொல்கிறேனே தவிர யாரையும் வந்து நான் கஷ்டப்படுத்தணும் குழப்பி விடணும் அப்படின்ற எண்ணத்தில் நான் பேச கிடையாது. கண்டிப்பாக வந்து என்றைக்கா இருந்தாலும் நம்ம உழைச்ச காசு நம்மளை விட்டு போகாதுன்ற ஒரு சின்ன நம்பிக்கையில் தான் நானும் பேசிக்கிட்டு இருக்கேன். அது போக வந்து என்னோட நான் நம்பிக்கையில் தான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஒருத்தர் வீடியோ போட்டார், ஆனால் திருப்பி ஆள் காணோம், அட்ரஸையும் காணோம். அவர் யாருன்னு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, பார்ப்போம் என்ன தான் நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ நான் ஏதாவது பேசுகிறதுல நிறைய பேர் நம்பிக்கை ஊட்டுற விதமாக பேசுகிறாங்க. அவங்க என்னையை பொறுத்த மட்டும் நம்பிக்கை ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம வேலை அடுத்தடுத்து பார்த்துக்கிட்டே போகணும் அப்படின்றதான் என்னோடய தாட்டு. ஏன்னா அடுத்தடுத்த வேலையை பார்த்தா தான் நம்மளால் லைஃப்பை நார்மல் லைஃப்பை மூவ் பண்ணிட்டு போக முடியும். யாரும் அதை நினச்சி மனசு கஷ்டப்படாதீங்க. இதுதான் என்னோடய வழக்கமாக சொல்கிறது. Thanks to all brothers and sisters.